வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் முக்கியமான பல விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். மனோ கணேசன் TAMIL முற்போக்கு கூட்டணி சார்பாக கொழும்பு மாவட்டத்தில் மற்றும் பல இடங்களிலே வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கின்றார். அந்த வேட்பாளர்களுடைய அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த விஷயங்களை அவர் தெளிவுபடுத்தினார். தொடர்ச்சியாக TAMIL மக்களுக்காக, அது வடக்கு கிழக்கு மலையகம் என்று இல்லாமல் TAMIL மக்களுக்காக குரல் கொடுத்து வருகின்ற மனோ கணேசன் சொல்லியிருக்கின்றார், நாங்கள் வாயுள்ள பூச்சிகள், வாயில்லாத பூச்சிகள் அல்ல. தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் நாங்கள் குரல் கொடுப்போம், அதற்காக உங்களுடைய ஆதரவு தேவை என்று மனோ கணேசன் அந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் குறிப்பிட்டிருந்தார். அந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் அவர் பேசிய விடயங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம்.
ஆய்பவன், அஸ்ஸலாமு அலைக்கும். பாராளுமன்ற தேர்தல் களம் இப்பொழுது திறந்துவிடப்பட்டிருக்கின்றது. இதிலே இலங்கையின் பிரபலமான அரசியல் இயக்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் TAMIL கூட்டணியாக, ஜனநாயக மக்கள் முன்னணியாக முன்னகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே நாங்கள் புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையிலே களம் இறங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே மேல் மாகாணத்திலே கம்பஹா, கொழும்பு, களுத்துறை, சபரக மாகாணத்திலே கேகாலை, ரத்தினபுரி, மத்திய மாகாணத்திலே கண்டி, நுவரெலிய, ஊவா மாகாணத்திலே பதுளை ஆகிய மாவட்டங்களிலே நாங்கள் எங்கள் வேட்பாளர்களை டெலிபோன் தொலைபேசி சின்னத்திலே களமிறக்க உடன்படிக்கையிலே கைச்சாத்து இட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தரமான வளமான எதிர்காலத்தை நோக்கி நேர்மை, துணிச்சல், தூரப்பார்வை, அர்ப்பணிப்பு, பன்மொழி, வன்மை கொண்ட வேட்பாளர்களை நாங்கள் களமிறக்கிக் கொண்டிருக்கின்றோம். அனுபவமும் வரலாற்றிலே நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய காத்திரமான பதிவுகளும் எண்ணங்கள் துணை நிற்கின்றன. அதே போல புதிய எண்ணங்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
புதிதாக சிந்திக்க, புதிதாக பார்க்க, புதிதாக களமிறங்க நாங்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே கொழும்பு மாவட்டத்திலே, தலைநகர மாவட்டத்திலே நாட்டின் சகல தீர்மானங்களும் எடுக்கப்படும், தீர்மானிக்கப்படும் முதல் மாவட்டமான தலைநகர் மாவட்டத்திலே இங்கே தான் பாராளுமன்றம் இருக்கிறது, இங்கே தான் ஜனாதிபதி செயலகம் இருக்கிறது, இது பிரதமர் செயலகம் இருக்கிறது, இங்கே தான் அமைச்சுகள் தலைமை கல்யாணங்கள் இருக்கின்றன, இங்கே தான் தீர்மானங்கள் அளவிடப்படுகின்றன. ஆகவே இங்கே தலைநகர் மாவட்டத்திலே எங்கள் மக்கள் இருப்பு என்பது கட்டாயமானது, தரப்பட முடியாது என்பதை தெளிவாக மக்களுக்கு எடுத்துக் கூற விரும்புகிறோம். நாட்டு ஜனாதிபதி இனிய நண்பர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு பலமுறை நான் வாழ்த்துக்கள் தெரிவித்து விட்டேன். மீண்டும் மீண்டும் வாழ்த்து தெரிவிக்க தேவை கிடையாது. அவர் நண்பர், நாட்டு ஜனாதிபதியாக இருக்கிறார். அவர் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை சிவனை நிறைவேற்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே வேளையில் அது போதாது, அள்ளி கொடுத்து விட முடியாது. நாங்கள் அங்கே இருக்க வேண்டும். இருந்தால்தான் தேசிய அரங்கிலும் சர்வதேச அரங்கிலும் எங்கள் மக்களின் துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, கண்ணீரை எடுத்து வைக்க முடியும். அபிலாசைகளை, கோபங்களை, ஆத்திரங்களை கூட எடுத்துக் கொள்ள முடியும். அதற்கான தகவல்கள் இருப்பதை நம்புகிறோம். நாங்கள் வாயில்லா பூச்சிகள் அல்ல, வாய் உள்ள பூச்சிகள், மறந்துவிடக்கூடாது. ஆகவே அதை நாங்கள் செய்வோம். அதற்காக மக்கள் எங்களை பாராளுமன்றம், மாகாண சபை, உலக அனுப்புகிறார்கள், செய்வோம். ஆகவே அந்த அடிப்படையில் இன்று சொன்னது போல அந்த தலைநகர மாவட்டத்திலே TAMIL போ கூட்டணி ஜனநாயக மக்கள் சார்பாக என்னுடன் சேர்ந்து களமிறங்கிய நண்பர் தம்பி ரகுபதி பாலஸ்ரீதரன் லோஷன் அவர்கள் தயாராகிக் கொண்டிருக்கின்றார். அவர் ஜனநாயக மக்கள் முன்னணியின் அங்கத்தவராக களமிறங்குகின்றார். TAMIL போ கூட்டணியின் வேட்பாளராக களமிறங்குகின்றார். இந்த செய்தியை நான் மகிழ்ச்சியோடு இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். லோஷன் அறியப்படாத மனிதர் அல்ல, அவர் உங்களால் அறியப்பட்டவர், மக்களால் அறியப்பட்டவர். ஊடகத்துறையிலே பல சாதனைகள் செய்து ஒரு தீர்க்கமான வரலாற்றை கொண்டு
லோஷனை அறிமுகப்படுத்துகின்ற இந்த பத்திரிகையாளர் மகாநாட்டில் மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்திருந்தார். தொலைபேசி சின்னத்திலே அவர் போட்டியிடுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்களுடைய வெற்றி எவ்வாறு அமையப் போகிறது என்று. ஏனெனில் தொடர்ச்சியாக தொலைபேசி சின்னம் திலான் சஜித் பிரேமதாசாவின் கீழ்தான் இவர்கள் இந்த போட்டியிடுதலை செய்ய இருக்கின்றார்கள் என்பது இங்கே நாம் அவதானிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்களுடைய வெற்றி எவ்வாறு அமையப் போகிறது, மக்கள் எப்படி அவர்களுக்கு வாக்களிக்கப் போகின்றார்கள் என்பதை நாம் இப்பொழுதுதானே ஆரம்பம், போக போக நாம் பார்க்கலாம். அது தொடர்பான செய்திகளையும் நாம் உங்களுக்கு தரலாம்.